நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு தங்கள் சொத்துக்களை எழுதி வைத்த பின் பெற்றோர்களை சரியான முறையில் பராமரிக்காமல் இருந்தால் எழுதி வைத்த சொத்து பத்திரங்களை ரத்து செய்யலாம் என உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தீர்ப்பளித்துள்ளனர். ஆண்டின் துவக்கத்தில் அரசின் உரையை கவர்னர் வாசிப்பது அரசியல் சட்டப்படி சட்டசபை ஜனநாயகத்தின் மரபாகும். அதை மீறுவது தன் வழக்கமாக வைத்துள்ளார் கவர்னர். அரசையும் தமிழக சட்டசபையையும் தொடர்ந்து அவமதிக்கும் கவர்னரின் செயல் அவர் வகிக்கும் பதவிக்கு அழகல்ல. தன் அரசியல் சட்ட கடமைகளை செய்யவே மனமில்லாத கவர்னர் RN Ravi அந்த பதவியில் ஏன் ஒட்டிக்கொண்டிருக்க வேண்டும் என்பது அனைவரது மனதிலும் உள்ள கேள்வி என முதல்வர் ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார். கோவை மாநகரத்தில் சேகரமாகும் பல டன் குப்பைகளை வெள்ளலூர் குப்பை கிடங்கு பகுதிகளில் மாநகராட்சி கழிவுநீர் பண்ணை வளாகத்தில் ஒரு பகுதியில் கொட்டப்படுகிறது. இந்த குப்பைகளினால் நிலத்தடி நீர் பயன்படுத்த இயலாத நிலைக்கு மாறியுள்ளது. தேசிய பசுமை தீர்ப்பாயத்தில் வழக்கு தொடர்ந்து தீர்வு கிடைக்கவில்லை. இப்பிரச்சினைக்கு உடனடி தீர்வு காண ஏற்படுத்தப்பட்டுள்ள வெள்ளலூர் குப்பை கிடங்கு எதிர்ப்பு குழு கூட்டமைப்பு சார்பில் நேற்று மாலை மனித சங்கிலி போராட்டம் நடந்தது. குப்பை கொட்டக்கூடாது என பசுமை தீர்ப்பாயம் உத்தரவிட்டும் யாரும் கண்டுகொள்ளவில்லை. குப்பை கொட்டுவது தொடர்ந்தால் போராட்டம் தொடரும் என இதில் 2500க்கும் மேல் ஆண்களும் பெண்களும் திரளாக கலந்து கொண்டு மனித சங்கிலி போராட்டத்தில் பங்கெடுத்தனர். தென்காசி ரயில் நிலையம் அருகில் திமுக தெற்கு மாவட்ட கழகம் சார்பில் தமிழ்நாட்டையும் தமிழ்தாய் வாழ்த்தையும் தொடர்ந்து அவமானப்படுத்தும் விதமாக செயல்படும் தமிழ்நாட்டு ஆளுநர் RN ரவியை கண்டித்தும், ஆளுநரை காப்பாற்றும் விதமாக உள்ள அதிமுக பாஜக கள்ள கூட்டணியை கண்டித்தும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தெற்கு மாவட்ட கழக செயலாளர் ஜெயபாலன் தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராணி ஸ்ரீகுமார், முன்னாள் அமைச்சர் பூங்கொடி, ஆலடி அருணா, மாவட்ட துணை செயலாளர் கனிமொழி உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். தமிழ்நாட்டை சேர்ந்த டாக்டர் கணேஸ்வரன் MS ortho சீனாவில் 2013இலிருந்து மருத்துவமனையில் டாக்டராக பணிபுரிகிறார். HMPV என்பது சீனாவில் இந்த பனிக்காலங்களில் தொற்றுக்கள் வரும். ஆனால் பெரிய அளவில் பாதிப்புகள் இல்லை. இப்போது பனி அதிகம் உள்ள காரணத்தால் வயதில் குறைந்தவர்களும் வயதில் அதிகமானவர்களும் பாதிக்கப்பட்டவர்கள் கொஞ்சம் அதிகமாக உள்ளது, அவ்வளவுதான்.
ஆனால் இதை சீன அரசாங்கம் பெரிதுபடுத்தாமல் தன் வேலையை செய்து கொண்டுள்ளது. ஆனால் இந்திய ஊடகங்கள், யூடியூபர்கள் HMPVயை பெரிதுபடுத்தி இந்திய மக்களுக்கும் அங்குள்ள என் சொந்தங்களுக்கும் பயத்தை ஏற்படுத்துகிறார்கள். நீங்கள் நினைக்கும் அளவிற்கு பெரிய அளவில் இல்லை, இங்கே சாதாரணமாகத்தான் உள்ளது. தயவு செய்து இதை ஊடகங்கள், யூடியூபர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த வீடியோவை பதிவு செய்கிறேன் என டாக்டர் கணேஷ் பதிவிட்டுள்ளார். சத்தீஸ்கர் மாநிலத்தில் சாலை அமைப்பதில் முறைகேடு நடந்ததை வெளிக்கொண்டு வந்த பத்திரிகையாளர் முகேஷ் சந்திரகர் சாலை ஒப்பந்ததாரரின் வீட்டில் உள்ள கழிவு தொட்டியில் இருந்து சடலமாக மீட்கப்பட்டதால் அதிர்ச்சி. ஜனவரி 1 முதல் காணாமல் போன பத்திரிகையாளர் முகேஷ் சந்திரகர் தலை மற்றும் முதுகு பலத்த காயங்களுடன் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார்.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.